ஓம் சர்க்குருவே சரணம். உனது அனைத்து பிரச்சனைகளும் தீர ஒரே வழி இதுதான் சாமி, சத்குரு அப்பா சொன்னது. நம்ம சத்குரு அப்பா உடலோடு இருந்து ஆட்சி செய்த காலத்தில் அவரை வணங்க பல பக்தர்கள் ஏராளமாக வருவதுண்டு. அனைத்து பக்தர்களுக்கும் சூட்சமமான வழியில் பல நன்மைகளை நம்ம அப்பா செய்வார். இது போல தான் ஒரு நாள் ஒரு பக்தர் பல கவலைகளோடு இருக்கிற ஒரு பக்தரை நம்ம அப்பா கவனிச்சார். அவரை பார்த்த நம்ம அப்பா இங்கே வாடா சாமின்னு கூப்பிட்டாரு. அவரும் பயபக்தியோட அவர் பக்கத்தில் வந்து நின்னார். உனக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு நல்லா தெரியும் சாமி. அந்த பக்தரும் ஆச்சரியப்பட்டார். நான் ஒன்று சொல்கிறேன், அதை நீ செய்வியாடா சாமின்னு கேட்டார். அவரும் பல குழப்பத்தோட சரிங்க சாமி, நான் செய்கிறேன்னு சொன்னார். நீ தூங்குறப்போ இந்த மஞ்சக்கட்டையை உன் தலைமேட்டில் வச்சுக்கடா சாமின்னு சொன்னார். அதுக்கும் அந்த பக்தர் சரின்னு சொன்னார். இந்த மஞ்சக்கட்டையை ஒரு மாதம் கழித்து நீ மண்ணில் புதைச்சி வைடா சாமின்னு சொல்கிறாரு. அதுவும் அவர் செய்கிறாரு. அந்த மஞ்சள் செடியும் முளைச்சி பெரிய செடியாக வளருது. அது வளர வளர அவரோட கடன் சுமையும் மெல்ல மெல்ல குறையுது. இதை பார்த்து ஆச்சரியப்பட்ட அந்த பக்தர் சந்தோஷத்தில் திகைச்சு நின்னார். அதனால் சந்தோஷத்தில் திகைச்சு போன அந்த பக்தர் நம்ம அப்பாவை பார்க்க கணக்கம்பட்டிக்கு போனார். நம்ம அப்பாவை சந்தித்து கண் கலங்கி நின்னார். என்னடா சாமி, நீ நினச்சதெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு நம்ம அப்பா கேட்டார். திகைச்சு போன அந்த பக்தர் சந்தோஷமாக இருந்தார். இது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலும் நம்ம அப்பா பல மாற்றங்களை நமக்கு கொடுப்பாரு. நம்ம அப்பா நம்மக்கிட்ட மூணே மூணு விஷயந்தான் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறாரு. நிதானமாக இருக்கணும், கோவப்படாமல் இருக்கணும், உண்மையாக இருக்கணும். நம்ம அப்பா நம்மக்கிட்ட எதிர்பார்க்குற இந்த விஷயந்தான். எதுலையும் பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், கோவப்படக்கூடாது.
நம்ம அப்பா நம்மக்கிட்ட நம்பி வாடா சாமின்னு தான் எதிர்பார்ப்பாரு. அவர் பசித்தவனுக்கு சோறு கொடு, தவிச்சவனுக்கு தண்ணி கொடு, அதைத்தான் அவர் எதிர்பார்ப்பாரு.
வாழ்க்கைங்கிற பாடத்தை நீ தான் தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கணும்டா சாமி சொல்வார். நம்ம வாழ்க்கையிலும் பல அதிசயங்களை நம்ம அப்பா நமக்காக கண்டிப்பாக கொடுப்பாரு. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சத்குருவே சரணம்.